வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிமலை வேலனுக்கு. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பாசி படர்ந்த மலை முருகையா, பங்குனி தேர் ஓடு மலை முருகையா. பாசி படர்ந்த மலை முருகையா, பங்குனி தேர் ஓடு மலை முருகையா. பூசி படர்ந்த மலை முருகையா, உத்ராட்சம் காக்கும் மலை முருகையா. பூசி படர்ந்த மலை முருகையா, உத்ராட்சம் காக்கும் மலை முருகையா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பாசி படர்ந்த மலை முருகையா, பங்குனி தேர் ஓடு மலை முருகையா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்க பேரு?
பேர் குமார்.
நம்ம கோயில் எங்க இருக்கு ஐயா?
salem மாவட்டம் காடையாம்பட்டி, கொங்கப்பட்டி போஸ்ட்டு, சுமதாங்கி தொட்டம்பட்டி காட்டுவளவு.
சரிங்க, இந்த கோயில் எத்தனை வருஷமா நடைபெற்று கொண்டிருக்குது?
எங்களுக்கு தெரிஞ்சு எண்பது வருஷத்துக்கு மேலே இருக்கணும். எங்கள் ஐயா இருந்தப்போ வச்சுட்டு இருந்தார். அதுக்கு பின்னாடி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ஐயா இருக்கும்போது ஒரு சாதாரண ஒரு வேல் தான் வச்சுருந்தார். அதுக்கு பின்னாடி வந்து நாங்கள் தலையெடுத்து கோயில் கட்டி இந்த அளவுக்கு இன்றைக்கி கொண்டாந்துருக்குறோம்.
சரிங்க, இந்த கோயில் உருவான கதை என்ன?
இந்த கோயில் உருவான கதைன்னா எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் விகரத்தில் அவர் விகரத்தில் வந்து ஏதோ நடந்திருக்கு, எங்கேயோ நடக்கிறது உடனே சொல்லுவாரோம். எங்களுக்கு அந்த இது இல்லை. நாங்கள் பண்ண பின்னாடி ஏதோ நல்லா நடந்துகிட்டு இருக்குது. கல்யாணம் கல்யாணம்லாம் எல்லாத்துக்கும் ஆண் பிள்ளையாக தான் பிறந்துகிட்டு இருக்குது. இது வரைக்கும் ஏதோ ஒரு ஐம்பது கல்யாணம் பக்கம் பண்ணியிருப்போம். அதுக்கு பின்னாடி ஏதோ நோவு நொடிகள் வர்றவங்க ஒரு தீர்த்தம் கொடுத்தா கூட அவங்களுக்கு நல்லா தான் ஆகுது. அதெல்லாம் சில பிரச்சனைகள்லாம் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க, இப்ப இந்த
நம்பி வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இங்கே நல்லது தான் நடக்குது.
கண்டிப்பா.
அந்த கடவுள் வந்து முருகன் வந்து அவர் எங்கேயோ பஞ்சம்புலைக்கு போனவர்.
சரிங்க
அவர் மேலே திடீர்னு வந்தது தான். அங்கேருந்து வரும்போது அந்த மைசூர்லேருந்து வரும்போது அவர் அங்கேருந்து போய் பொழப்புக்காக போனவர். வந்தப்போ அவர் கூடயே வந்தது தான். இங்கே இங்கே வந்து அவர் ஏதோ ஒரு சும்மா ஒரு கல் மாதிரி வச்சுருக்காரு ஃபஸ்ட்டில். உடனே ஒரு வேல், ஒரு இரும்பில் வேலாக தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அவர்.
சரிங்க, இந்த இடத்துல வந்து கோயில் கட்டணும் அப்படின்றதுக்கான ஆதாரம் என்ன?
அது ஆதாரம் என்னன்னா, நாங்கள் ஒரு வீடு கட்டிக்கிட்டோங்க. கட்டின பின்னாடி வந்து டெய்லி நைட்டில் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து ரெண்டு பொம்பளைங்களும் ஒரு ஆம்பளைங்களும் வந்து எங்கள் ஜன்னல் பக்கத்தில் நிற்பாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்போ அது என்னான்னு தெரியல எங்களுக்கும். நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்கிட்ட தான் கேட்டோம். கேட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வம் கோயில் இருக்குது, அங்கே போய் கேட்டோம். அதுக்கு ஒரு இடம் அது மாதிரி தெரிஞ்சு அண்ணன் தம்பி பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணலான்னு கேட்டோம். சரி செய்யலான்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் சாதாரண ஒரு அட்டை போடலான்னு தான் எங்கள் பிளான் பண்ணோம் ஃபஸ்ட்டில். அதுக்கு மேலே சார் அப்படி அப்படியே அப்படி அப்படியே பகவான் எங்களுக்கு ஏதோ ஒரு வழி காமிச்சது, நாங்கள் அதை கோயிலாக கட்டினோம்.
மலைக்கு மலை நடுவே முருகையா, மலையாள தேசமப்பா முருகையா, மலையாள தேசம் விட்டு முருகையா, மயிலேறி வருவாயப்பா முருகையா, மலைக்கு உயர்ந்த மலை முருகையா,
இடத்துல என்னென்ன விஷயங்களுக்காக பக்தர்கள் வர்றாங்க?
குழந்தைங்க இல்லாத வராங்க, நோ நொடிக்கு வராங்க, பேய் பிசாசிக்கு வராங்க, ஒரு கை கால் பிரச்சனைக்கு வராங்க. அங்காளி பங்காளி மாம மைத்தன் ஊர் பொதுமக்கள் வள்ளி தெய்வான திருக்கல்யாணம் பண்ணுறோம். எல்லாம் சேர்ந்து பண்ணுறதுனால அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குதுங்க. அதுக்காகவே வந்து எல்லோரும் சேர்ந்து பண்ணுறோம்.
மாமலையாம் பழனிமலை முருகையா, மாமலையை கண்டு நானும் முருகையா, மலையேறி வந்திடுவேன் முருகையா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பாசி படர்ந்த மலை முருகையா, பங்குனி தேர் ஓடு மலை முருகையா. ஏறாமல் மலைதனிலே முருகையா, ஏறி நின்று தத்தளிப்பேன் முருகையா, பாராமல் கை கொடுப்பாய் முருகையா, பழனிமலை வேலவனே முருகையா, வேலெடுத்து கச்சை கட்டி முருகையா, விதவிதமாய் மயிலேறி முருகையா, கோலாகலத்துடன் வா முருகையா, குழந்தை வடி வேலவனே முருகையா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் இந்த கோயிலில் சிறப்பு பூஜை பண்ணுறோம்.
அமாவாசை.
அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி இந்த நாளுங்களை பண்ணிட்டு வரோம். வர்ற ஜனங்களும் வராங்க.
நம்ம கோயில்ல அன்னதானம் என்னென்ன நாட்கள் நடக்குது?
அமாவாசை நாளைக்கு கொடுக்குறோம் அன்னதானம். இது மாதிரி விசேஷ காலத்துங்களுக்கு கொடுக்குறோம். யாராவது சொன்னால் அன்னதானம் பண்ணி கொடுக்குறதாலும் நாங்கள் செஞ்சு இது பண்ணுறோம். அமாவாசை நாள், பௌர்ணமி பௌர்ணமி நாள், அவங்க வீட்டில் திருமணம் நடக்கிற நாள் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. அதை பண்ணுறதுனால அவங்க வீட்டில் நல்லா ஒரு மன சந்தோஷமாக வந்து பண்ணிட்டு போகிறாங்க. அது நடக்குது இந்த கோயிலில்.
ஐயா பாசி படர்ந்த மலை முருகையா, பங்குனி தேரோடு மலை முருகையா.
அம்மா வணக்கம், உங்க பேருமா?
வணக்கம். ராஜம்மா.
நீங்க எந்த ஊர்?
நாங்கள் பெங்களூரு.
பெங்களூர்லேருந்து வந்திருக்கீங்க. இன்னைக்கு நம்ம கோயிலில் என்னம்மா சிறப்பு?
இந்த கோயில் சிறப்புன்னா அவங்க அப்பா இந்த கோயில் கட்டணுன்னு ஆசை இருந்துச்சு. அப்புறமா மகன் நிறைவேற்றி விட்டுட்டான். அப்புறம் எல்லாம் வர்றாங்க போகிறாங்க, எல்லாம் சிறப்பாக ச சாமி கும்பிட்றாங்க.
ஓகே, இன்னைக்கு சரிம்மா, இன்னைக்கு நம்ம கோயிலில் வந்து பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால முருகனுக்காக சில படைப்புகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு நம்ம கோயிலில் இன்னைக்கு?
அங்கே பழனியில் எப்படி நடக்குதோ அப்படி தான் இங்கேயும் நடக்கும். அவங்க இஷ்டப்பட்ட சாமிக்கு வா என்ன வேணும்னா வாங்கி கொடுக்கலாம்.
உச்சியிலே சடையிருக்க முருகையா, உள்ளங்கை வேலிருக்க முருகையா, நெத்தியிலே நீர் இருக்க முருகையா, நித்தமுண்டு பம்பை மேளம் முருகையா.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா உங்க பேருமா?
என் பேர் மகேஸ்வரி,
அம்மா இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்கு?
தொட்டம்பட்டி.
இந்த கோயிலோட சிறப்பு என்னம்மா?
சிறப்பு அழகாக இருக்குது கோயில் சாமி.
தேரப்பா தைப்பூசம் முருகையா, தேசத்தோர் கொண்டாட முருகையா, இடும்பன் ஒரு புறமாம் முருகையா, இருபுறமும் காவடியா முருகையா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா.
ஐயா வணக்கம், உங்க பேருங்க ஐயா?
வணக்கம். மாதையன்.
நீங்க எந்த ஊர்?
இதே ஊர்.
இந்த ஊர்ல வந்து இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால சிறப்பான பூஜைகள் நடைபெற்றிருக்கு, எப்படி பாக்குறீங்க ஐயா?
சிறப்பான பூஜைனா எல்லாம் அருள் கொடுக்குறார் முருகன். அதனால் வந்துட்டு எல்லா பக்தர்களும் வராங்க. நல்லா சிறப்பாக வந்து என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அது நிறைவேறுது.
சரி, இன்னைக்கு வந்து நம்ம முருகன் கோயிலில் என்னென்ன சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது?
சிறப்பு பூஜைகள் வந்து சாமிக்கு தி கல்யாணம் செய்கிறாங்க, திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க, அன்னதானம் செய்கிறாங்க. பக்தர்களுக்கு என்ன கோரிக்கையோ நிறைவேற்றி வைக்கிறாங்க. அது மாதிரி நிறைவேறும்.
சரிங்க ஐயா.
பாசி படர்ந்த மலை முருகையா, பங்குனி தேரோடு மலை முருகையா. கடம்பவனம் கண்டு முருகையா, காட்சி தர வாரும் அப்பா முருகையா, பாவியேன் நான் என்று முருகையா, மாறாதிருப்பதேனோ முருகையா, பழனிமலை கோயில் கொண்ட முருகையா, பாலஞ்சனை காத்திடுவாய் முருகையா, வள்ளி தெய்வானையுடன் முருகையா, வரவேணும் மயிலேறி முருகையா, வேல் முருகா.
ம் வணக்கம்.
ஐயா வணக்கம், உங்க பேருங்க ஐயா?
என் பேர் பழனின்ட்டு.
ஓகே, நீங்க எந்த ஊர்?
நான் பெங்களூரு.
சரிங்க ஐயா, இன்னைக்கு என்ன விசேஷம்?
இன்றைக்கி வந்து அதாவது பங்குனி உத்திரம் காவடி காலையில் ஆச்சுங்க. ம மத்தியானம் அன்னதானம், சாயந்தரம் ஹோமம் இருக்குது. நாளைக்கு பால் காவடி இருக்குது. பால் காவடி ஆனதுமே பூஜை இருக்குது, கல்யாண சேவை இருக்குது. அதனால் எல்லாம் வந்திருக்குறோம் அங்கேருந்து.
சரிங்க ஐயா, எத்தனை வருஷமா இந்த கோயில் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ ஏதாவது வந்து எங்கள் சித்தப்பா கா காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக சிம்பிளாக கோயில் கட்டி அவங்க அவங்க நாங்கள்லாம் பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து ஊர் பொதுமக்களெல்லாம் சேர்ந்து இது விசேஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது அவங்கவுங்க கோரிக்கையை அவங்கவுங்க வைப்பாங்க. ஆச்சா, ஆண்டவன் பார்த்து நிறைவேற்றுவாங்கப்பில். ஆச்சா, நாளைக்கு வந்து பால் காவடி அவங்க அவங்க கோரிக்கை என்ன இருக்கோ அவங்க வந்து பால் காவடி எடுப்பாங்க. பால் காவடி எடுத்துட்டதுமே அம்மா முருகனுக்கும் வள்ளி தெய்வானிக்கும் கல்யாண சேவை இருக்குது. கல்யாண சேவை முடித்ததுமே மத்தியானம் அன்னதானம் இருக்குது. அன்னதானம் தான் பூஜையை பார்த்துட்டு போகலாம் அவங்க. அதாவது வந்து நம்ம நம்ம எப்படி முருகனை வேண்டுறோமோ அந்த மாதிரி நம்மளுக்கு பலன் கிடைக்கும். நம்பி வந்தால் தான் எல்லாமே கிடைக்கும். நம்பாத வந்தால் ஒன்றுமே கிடைக்காது.
கண்டிப்பா ஐயா.
ஆ
ஐயா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தொட்டம்பட்டியில பாத்தீங்க அப்படின்னா நிறைய பக்தர்கள் சொல்ற ஒரே விஷயம், முருகனை நம்பி வந் வந்தவர் கெடுவதில்லைன்றாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எத்தனை வருஷமா இந்த மாதிரி என்னென்ன பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போது நாங்கள் கல்யாண சேவை வந்து இப்போ போன வருஷம்தான் முருகனும் வள்ளி தெய்வானியும் வச்சு கல்யாணம் பண்ணோம். இப்போ ரெண்டாவது வருஷம் செஞ்சிகிட்டு இருக்கிறோம். இப்போ இப்போ அதுக்கு பின்னாடி கொஞ்சம் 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 கொஞ்சமாக டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க ஐயா, எங்களுக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்தீங்க, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா அரோகரா. பாசி படர்ந்த மலை முருகையா, பங்குனி தேர் ஓடு மலை முருகையா, மாசி படர்ந்த மலை முருகையா, பங்குனி தேர் ஓடு மலை முருகையா, பூசி படர்ந்த மலை முருகையா, உத்ராட்சம் காய்க்கும் மலை முருகையா, பூசி படர்ந்த மலை முருகையா, உத்ராட்சம் காய்க்கும் மலை முருகையா, வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா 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 வேல்.
பழனிமலை முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி வடிவேலனுக்கு, எட்டுக்குடி முருகனுக்கு.
காவடியா காவடி பழனிமலை காவடி, சேவடியா சேவடி பாலமுருகன் சேவடி, ஆறுபடை காவடி ஆடி வரும் காவடி, ஆறுமுகன் காவடி அருள் தரும் காவடி. பாட்டு பாடி ஆடி வந்தோமே முருகன் பக்தியோடு ஓடி வந்தோமே, மேளங்கொட்டி ஆடி வந்தோமே குமரன் பேரை சொல்லி ஓடி வந்தோமே. காவடியா காவடி பழனிமலை காவடி, சேவடியா சேவடி பாலமுருகன் சேவடி. பாலில் ஒரு காவடி பழனிமலை காவடி, பழத்தில் ஒரு காவடி பாலமுருகன் சேவடி, தேனில் ஒரு காவடி ஆடி வரும் காவடி, பூவில் ஒரு காவடி அருள் தரும் காவடி. பாட்டு பாடி ஆடி வந்தோமே முருகன் பக்தியோடு ஓடி வந்தோமே, மேளங்கொட்டி ஆடி வந்தோமே குமரன் பேரை சொல்லி ஓடி வந்தோமே. காவடியா காவடி பழனிமலை காவடி, சேவடியா சேவடி பாலமுருகன் சேவடி. பன்னீரில் காவடி பழனிமலை காவடி, இளநீரில் காவடி பாலமுருகன் சேவடி, திருநீரில் காவடி ஆடி வரும் காவடி, பஞ்சாமிர்த காவடி அருள் தரும் காவடி. பாட்டு பாடி ஆடி வந்தோமே முருகன் பக்தியோடு ஓடி வந்தோமே, மேளங்கொட்டி ஆடி வந்தோமே குமரன்.
காவடி எடுத்திருக்காங்க, அதுக்கான காரணம் என்ன?
அவங்கவுங்க நினச்சி நடந்தது நினச்சிட்டு வந்தது நடந்திருக்கு, அதுக்காக வந்து எடுக்கிறாங்க.
சரிங்க, இன்னைக்கு யார் யாரெல்லாம் காவடி எடுத்தார்கள்?
இன்றைக்கி நிறையா பேர் எடுத்தாங்க. அங்காளி பங்காளி ஊர் பொதுமக்கள் எல்லாம் நிறைய பேர் எடுத்தாங்க.